Ponneri சட்டமேதை அம்பேத்கர் குறித்து நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்க வலியுறுத்தி பொன்னேரியில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்று வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து கூறிய கருத்து நாடு முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினரும் அமித்ஷாவுக்கு கடும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் சார்பு நீதிமன்றம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பிரதமர் மோடி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அம்பேத்கரின் புகைப்படத்தை கையில் ஏந்தியபடி அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பிய வழக்கறிஞர்கள் அமித்ஷாவை பதவி நீக்காவிடில் நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் நடைபெறும் எனவும் எச்சரித்தனர். பேட்டி ராஜா வழக்கறிஞர்.
அவமதிக்காதே, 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 அவமதிக்காதே. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் சாதி வெறி அமித்ஷாவே, சாதி வெறி அமித்ஷாவே, பார்ப்பன அமித்ஷாவே, பார்ப்பன அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சாதி வெறி அமித்ஷா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். வழக்கறிஞர்கள் ஒன்று படுவோம், வழக்கறிஞர்கள் ஒன்று படுவோம். புரட்சியாளர் வழி கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை
கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, சனாதன கூட்டமே, அம்பேத்கர் கண்டி பயமா, பதவி விலகு, பதவி.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. கூட்டமே,
தொடர்ந்து இந்தியாவில் பிஜேபியின் மோடி கும்பல் தொடர்ந்து பாபா சாஹேப் அம்பேத்கரை அவமானப்படுத்தி வருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று அமித்ஷா கடவுளிடம் மிக உயர்ந்தவரா பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். அம்பேத்கர் அம்பேத்கர் என்று எதுக்கு சொல்லினீங்க? அம்பேத்கர் கடவுளோட பெரியவர் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கர் இல்லைனாக்கா, அவர் எழுதின அரசியல் சட்டம் இல்லைனாக்கா இன்றைக்கி மோடியும் அந்த இடத்துல உட்கார முடியாது அவர் நாற்காலியில். அமித்ஷாவும் இன்றைக்கி ஒரு உள்துறை அமைச்சராக இருக்க முடியாது. அதை உணர்ந்து அவர் செயல்படணும். தொடர்ந்து பாபா சாஹேப் அம்பேத்கரை அவமதிக்கும் மோடியையும் அமித்ஷாவையும் பொன்னேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கடும் வன்மையாக கண்டிக்கிறோம்.